அனைவருக்கும் அன்பான வணக்கம். எங்களுடைய Sivaneri Kalaham YouTube சேனலூடாக நாங்கள் பல்வேறுபட்ட பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே சைவ சமயத்தவர்களுடைய மிக முதன்மையான சிவ சின்னமாக விளங்குகின்ற திருநீறு பற்றிய பல பதிவுகளை தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறோம். அதனுடைய ஒரு நிறைவு பகுதியாக இந்த பதிவு அமைய இருக்கிறது. இந்த திருநீறு எப்படி வழங்க வேண்டும், எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அதிலே இருக்கக்கூடிய அதை தரிக்கின்ற சரியான முறை, அதிலே இருக்கக்கூடிய சமய தத்துவ அறிவியல் காரணிகள் என்றெல்லாம் பலவற்றை பார்த்திருக்கிறோம். இந்த விபூதி, அது திருநீறு ஏன் தரிக்க வேண்டும், அல்லது எப்படி இந்த திருநீரை தரிப்பதற்கு மக்களை தூண்டுவது என்று சொல்லி நாங்கள் சில சமகால பிரச்சனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாக இருக்கிறேன். அதாவது இன்றைக்கு இந்த திருநீறு தரிக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு அநாகரிகமாக பலர் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த பிற மதங்களிலே அப்படி இல்லை. இந்த சமய தீட்சை பெற்றுக்கொள்வதிலே கூட அப்படித்தான். எங்களுடைய சைவ சமயத்தவர்கள் தான் அந்த சமய தீட்சை, தங்களுடைய சைவ சமய என்று சொல்லிக்கொள்வதற்கான அந்த அடிப்படை தீட்சையை கூட பெற்றுக்கொள்வதிலே பின்னிக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் அதற்கு பல காரணம் சொல்கிறார்கள். அசைவம் சாப்பிட முடியாது, அல்லது அந்த மந்திரங்கள் பாடமாக்க வேண்டும், இப்படி பல்வேறுபட்ட காரணங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் பிற மதங்களிலே அப்படி இல்லை. குறித்த வயது வந்தவுடனே கட்டாயமாக சமய தீட்சை அவருடைய அந்த சமய அனுஷ்டானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அவருடைய திருமணம் அல்லது அவர் இறந்த பிறகு கூட அவர்களுக்கு அந்த பிரார்த்தனை செய்வதற்கு சமய பெரியார்கள் வரமாட்டார்கள், சமய குருமார்கள் வரமாட்டார்கள். இப்படி இருக்கிற போது எங்களுடைய சமயத்தை சார்ந்தவர்கள் தான் இப்படியான இந்த அனுஷ்டான முறைகளை சரியாக பின்பற்றுவதில்லை. அப்படி இல்லாவிட்டால் கூட அதை யாரும் தட்டி கேட்பதற்கு இன்றைக்கு தயாராக இல்லை. ஒருவர் இறந்த பிறகு அந்த இறந்த உடலுக்கு தீட்சையை வைத்துவிட்டு அவருக்குரிய அந்த கிரியைகளை செய்து கொள்கிறார்கள். இது உண்மையிலே ஒரு முற்றுமுழுதான ஒரு பிழையான காரியம். இப்படி இருக்கிற போது இந்த திருநீறு தரிப்பது இன்றைக்கெல்லாம் நான் நினைக்கிறேன், என்னுடைய அந்த சேனல்லே ஒரு 3-4 வருடங்களுக்கு முதல் இந்த ஒரு காணொளி பதிவு செய்திருந்தேன். அதாவது சைவ சமயத்தவர்களுக்கு அவசர அழைப்பு அப்படியான காணொளிகளிலே கதைத்திருக்கிறேன். என்னவென்று சொன்னால், இந்த விபூதி பூச வேண்டும் என்பதற்காக வேறு ஏதாவது ஒரு பொருள், அதாவது பவுடர், இப்படி ஏதோ ஒரு பொருளை எடுத்து பூசிக்கொள்கிறார்கள். அப்படி விபூதி பூச வேண்டும் என்று சொன்னால் அதையும் ஒரு ஒற்றை குறியாக பூசுகிறார்கள். அதை நான் அது ஒரு இடத்திலே அவதானித்தேன். அப்படி இல்லை என்று சொல்லி அவர்களுக்கு விபூதியை கொண்டு போய் கொடுத்த இடத்திலே அந்த விபூதி வாசனையாக இருக்கிறது என்பதனுடைய காரணமாக பவுடருக்கு பதிலாக விபூதியை பூசிக்கொள்கிறார். ஆகவே ஏன் பூசுகிறோம், எப்படி பூசுகிறோம், அதனுடைய பயன் என்ன என்ற ஒரு அடிப்படை அறிவை கூட இன்றைய சைவ சமயத்தவர்கள் இல்லாதவர்களாகவே இருக்கிறார்கள் என்பது ஒரு மிக வேதனையான விடயம்.
எங்களுக்கு தெரியும், அதாவது சுவாமி கிருபானந்த வாரியார் ஒரு அற்புதமான பேச்சாளர், ஒரு முருக பக்தர். அப்படியான அந்த கிருபானந்த வாரியார் ஒரு நாள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார், பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பு சில இளைஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். கிருபானந்த வாரியார் எப்போதுமே நெத்தி நிறைய திருநீறு தரித்துக் கொள்வார். ஆகவே அவரை பார்த்து சிலருக்கு அதாவது ஏளனமாக சொல்கிறார்கள், இந்த இவரை பார் நன்றாக வெள்ளி அடித்திருக்கிறார் என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆகவே வேறு யாராக இருந்தாலும், அதாவது நாங்கள் என்றால் சற்று கோவப்பட்டிருப்போம். ஆனால் கிருபானந்த வாரியார் சிரித்து விட்டு கேட்டார், நீங்கள் வெள்ளை அடிப்பதில்லையா? அப்படி கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வீட்டுக்குத்தான் வெள்ளை அடிப்போம், நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்போம் என்று சொல்லி. அப்போது கிருபானந்த வாரியார் சொன்னால், சரி, நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறீர்கள் சரிதான், ஆனால் நான் இருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறேன். என்னவென்று சொன்னால், என்னுடைய உள்ளுக்கு, அதாவது அறிவு இருக்கிற வீட்டுக்கு நான் வெள்ளை அடித்துக் கொள்கிறேன். அப்படி அடிக்கவில்லை என்று சொன்னால் அது காலியானது என்று யாரும் நினைத்து விடுவார்களே என்று சொல்லி அவர் சொன்னாராம். அப்படி சொல்லுகிற போது அந்த இளைஞர்கள் தங்களுக்கும் திருநீறு கொடுங்கள் என்று கேட்டார்களாம். ஆகவேதான் இந்த கிருபானந்த வாரியார் அவர்களுக்கெல்லாம் இந்த விபூதியினுடைய சிறப்புகள், அதனுடைய மகிமைகள் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து திருநீறு பூசிவிட்டார் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த திருநீறு பற்றிய நிறைவான பதிவிலே நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிற ஒரு விடயம் என்னவென்று கேட்டால், சமய சின்னங்களை அணிந்து கொள்வதிலே தயக்கம் காட்டாதீர்கள், கௌரவம் பார்க்காதீர்கள். இது எங்களுடைய அடையாளம். அடையாளம் மட்டுமல்ல, இது தத்துவம், சமயம், அறிவியல் என்று எல்லா வகையிலும் சிறப்பு பெற்றது, ஒரு ஆரோக்கியம் மிக்கது. ஆகவே இந்த திருநீரை அணிந்து கொள்வதிலே எவரும் தயக்கம் காட்டக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் இளைஞர்களை, குழந்தைகளை, சிறுவர்களை குற்றம் சொல்வதிலே பயனில்லை. ஏனென்று கேட்டால், பெரியவர்கள் எல்லாம் விபூதி தரிக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. ஒருவேளை தடுமாறி சிறுவர்கள் தரித்தால் கூட இப்படி ஏன் பூசுகிறாய் என்று கேட்கக்கூடிய குடும்பத்தினரைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். எங்களுடைய உறவுகள் அல்லது எங்களுடைய சமூகத்திலே கூட நான் இதை அவதானித்திருக்கிறேன். ஆகவே நான் அப்படி யாரும் சொன்னால் நான் கேட்பதில்லை. அதிலே என்னுடைய முடிவுதான் பிரதானம். இப்படி இருக்கிற போது இந்த திருநீரை தரிப்பது ஒரு தரக்குறைவாக எண்ணுகிறவர்கள் இருக்கக்கூடிய இந்த நிலை, இந்த உலகத்திலே நாங்கள் பிறந்து விட்டோமே என்று வேதனைப்படுவதை தவிர எங்களாலே எதுவும் சொல்லிவிட முடியாது. இப்படியான விடயங்களை கதைக்கிற போது எனக்கு உண்மையிலே ஒரு சற்று வேதனையாகவும் இருக்கும். அதாவது அதிகமாக நான் உணர்ச்சிப்பட்டு பேசுவது அதிகம். இந்த திருநீரை தரிப்பதிலே, அதாவது பிற சமயத்தவர்கள் தங்களுடைய அடையாள, அதாவது மாலைகள், தங்களுடைய சின்னங்களை மிக கௌரவமாக அணிகிறார்கள். அது என்ன வேடிக்கை என்று கேட்டால், அவர்களுடைய மாலைகளை, அவர்களுடைய சின்னங்களை இந்துக்களும் வேண்டி அணிகிறார்கள். ஆனால் எங்களுடைய உருத்திராட்சத்தை, எங்களுடைய திருநீரை தணிப்பதிலே அவர்களுக்கு ஒரு கௌரவ குறைவாக இருக்கிறதா ஏனென்று தெரியவில்லை. ஆகவே இந்த விபூதியை தரிப்பதிலே எவருமே தயக்கம் காட்டக்கூடாது. முதலிலே பெரியவர்கள் சரியாக விபூதி தரிக்க வேண்டும்.
நாவலப்பெருமான் திருநீறு எப்போது தரிக்க வேண்டும் என்றெல்லாம் மிக அழகாக சொல்கிறார். காலையில் எழுந்த உடனே தரிக்க வேண்டும், நீராடிய உடனே தரிக்க வேண்டும், காலையில் உணவு உண்ணுகிற போது, உண்ண தொடங்குகிற போது, உணவு உண்ட பின்பு மீண்டும் கைகால் முகங்களை விபூதி தரிக்கணும். சூரிய உதயத்தின் போது, அஸ்தமிக்கிற போது, இரவு நித்திரைக்கு செல்லுகிற போது, வெளியே செல்லுகிற போது கூட எல்லோருமே முந்தி விபூதி பூசிவிட்டுத்தான் செல்வார்கள். நீரில்லா நெற்றி பால் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகவே அற்புதமாக விளங்கக்கூடிய அந்த எங்களுடைய அடையாளமாக இருக்கின்ற அறிவியல் ஆக இருக்கின்ற இந்த திருநீற்றினை நாங்கள் தரிக்க வேண்டும். நாங்கள் மட்டுமில்லை, நாங்கள் சரியாக செய்கிற போதுதான் அதை பார்த்து அடுத்த தலைமுறை அல்லது குழந்தைகள் சரியாக பழகி கொள்வார்கள். ஆகவே ஒரு வழிபாடாக இருக்கலாம் அல்லது சமய சின்னங்களாக இருக்கலாம், அதை சிறு வயது முதலே சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படியான ஒரு சூழலிலே வளர்கிற ஒரு பிள்ளைதான் தாராளமாக திருநீரை தரித்து கொள்ளும். அதை உரிய காரணத்தோடு எடுத்து சொல்ல வேண்டும். விபூதி பூச வேண்டும் என்று சொன்னால் மட்டும் போதாது, அதை ஏன் பூச வேண்டும், எப்படி பூச வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டும். சொல்வது மட்டுமல்ல, நாங்களும் அப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு பாடம். இன்றைக்கு நாங்கள் எல்லாவற்றையும் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் யார் ஒருவர் பாடமாக வாழ்கிறார், யாரை பார்த்து அந்த பிள்ளை பின்பற்றப் போகிறது, தன்னுடைய உதாரணமாக தன்னுடைய வழிகாட்டியாக யாரை கொள்ளப் போகிறது என்று கேட்டால், ஒருவர் சரியான ஒரு வழிகாட்டியாக ஒரு குழந்தை கொள்வதற்கான தக்க மனிதரை இன்றைக்கு காண முடியவில்லை. ஆகவே அந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் நல்ல மாற்றங்கள் எங்களுடைய குடும்பங்களிலிருந்து எங்களுடைய வீடுகளிலிருந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லி எல்லோருமே சிவசின்னமாக இருக்கின்ற அந்த திருநீற்றினை தரிக்க வேண்டும். நாவுக்கரசர் ஒரு இடத்திலே சொல்வார், நான் திருநீறு பூசுகிறேன், ஆகவே நீ எனக்கு எல்லா சிறப்புகளையும் தர வேண்டும் என்று சொல்லுகிறார். திருஞான சம்பந்தரை பார்த்தால் பாண்டிய மன்னனுடைய அந்த வெப்பு நோய் ஏற்படுகிறது. பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய் ஏற்பட்ட போது அந்த திருவாலவாய் அந்த ஆலயத்தினுடைய மடப்பள்ளி சாம்பலை கொண்டு வந்து பூசி அந்த பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை மட்டுமல்ல கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றுகிறார். மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு என்று சொல்லி அற்புதமாக ஒரு திருநீற்று பதிகத்தையே திருஞான சம்பந்தர் தந்திருக்கிறார். நாவுக்கரசருக்கு சமண சமயத்திலே சேர்ந்து சிவபெருமானுடைய அருளாய் அவருக்கு மீண்டும் சூலநோய் ஏற்படுகிறது. அப்படி சூலநோய் ஏற்பட்ட போது தன்னுடைய தமக்கியாராகிய திலகவதியாரிடத்திலே வருகிற போது அவர் திருநீறு கொடுத்து அவரை ஆலயத்துக்கு அழைத்து சென்றார். அவருடைய சூலநோய் நீங்கியது. அவர் கூற்றா எனவாறு என்கிற பதிகம் பாடினார். பின்பு அவர் மீண்டும் சைவனாக மாறினார் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். திருநீற்றுக்கு மதிப்பு கொடுத்து, அதாவது ஒருவர் திருநீரை அணிந்து கொண்டு ஒருவர் வந்து ஒரு மன்னனை கொலை செய்து விட்டார். ஆனால் திருநீறு அணிந்து விட்டாரே என்ற காரணத்தினாலே அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பக்குவமாக அழைத்து சென்று எல்லவரையும் விட்டு வாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய மெய் பாதுகாவலரிடம் சொல்லி அந்த நபரை எல்லைக்கப்பாலே பாதுகாப்பாக விட்டு வந்த செய்தி கேள்விப்பட்டதன் பின்புதான் தன்னுடைய உயிரை விட்டார் ஒரு மன்னன். பெரிய புராணத்திலே வருகிறது. அதாவது அந்த மன்னனை வீழ்த்த முடியாது என்பதற்காக திருநீறு தரித்து வேஷமாக ஆயுதங்களோடு வந்து அவரை தாக்கி கொள்கிறார். ஆகவே இப்படியான பல்வேறுபட்ட செய்திகளை நாங்கள் இலக்கியங்களிலே பார்க்கிறோம். அந்த வகையிலே சிறப்புக்குரிய இந்த திருநீறு பற்றிய பல்வேறுபட்ட செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறோம். இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் நான் இந்த திருநீறு பற்றிய அனைத்து காணொளிகளையும் பிளேலிஸ்டாக கொடுக்கிறேன். அனைவருமே சென்று முழுமையாக பார்வையிட்டு நீங்களும் பயன்பெறுவதோடு இன்னும் பலரும் பயன்படும்படியாக நீங்கள் அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் பகுதியிலே தெரிவித்துக் கொள்ளுங்கள். இதுவரையும் Sivaneri Kalaham யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய இந்த பதிவுகளுக்கு உங்கள் ஆதரவை வழங்குங்கள் என்று சொல்லி, ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுடைய தொடர் விளக்கம் வாட்ஸ்அப் தொடர் விளக்கத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே கொடுத்து விடுகிறேன். தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை வாட்ஸ்அப் குறுந்தகவலூடாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் இனிமையான நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.